ஹர்திக் பாண்டியாவுக்கு எச்சரிக்கை தந்த ambani குடும்பம், மும்பை வெல்லவில்லை என்றால் கிளம்பிவிடு. ipl இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடரில் மும்பை இந்தியன்ஸ் அணி தடுமாறி வருகிறது. தற்போது வரை எட்டு போட்டியில் விளையாடியுள்ள மும்பை இந்தியன்ஸ் அணி மூன்று போட்டிகளில் வெற்றியும் ஐந்து போட்டிகளில் தோல்வியும் ஆறு புள்ளிகளுடன் தற்போது பட்டியலில் ஏழாவது இடத்தில் இருக்கிறது. இனி நடைபெறும் ஆறு போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி ஐந்து போட்டிகளில் குறைந்தபட்சம் வெற்றியை பெற்றால் மட்டுமே பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல முடியும். மும்பை இந்தியன்ஸ் அணி கடைசியாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தான் சாம்பியன் பட்டத்தை வென்றது. அதன் பிறகு நடைபெற்ற மூன்று சீசன்களில் ஒரு முறைதான் அவர்கள் பிளே ஆஃப் பக்கமே வந்தார்கள். இதனால் மும்பை அணியில் கேப்டனாக இருந்த rohitsharma மாற்றப்பட்டு hardikpandya கேப்டனாக நியமிக்கப்பட்டார். ஆனால் தற்போது ஹர்திக் பாண்டியாவும் கேப்டன்சியில் தடுமாறி வருகிறார். குஜராத் அணியில் இருக்கும்போது அவருடைய கேப்டன்சி சிறப்பாக இருந்தது. மேலும் குஜராத் அணியும் சாம்பியன் பட்டத்தை வென்றது. இதனால் hardikpandya மும்பைக்கு வந்தால் அணி மீண்டும் வெற்றியை நோக்கி செல்லும் என ambani குடும்பத்தினர் போட்ட கணக்கு தற்போது தவறாக முடிந்திருக்கிறது. தற்போதுதான் hardikpandya குஜராத் அணியில் இருக்கும்போது நெஹ்ராவின் சொல்படி கேட்டுதான் அவர் வெற்றியை பெற்றிருந்திருக்கிறார். தற்போது மும்பை அணிக்கு வந்த பிறகு தனியாக தடுமாறுவதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. இதனால் ஹர்திக் பாண்டியாவை நம்பி ஏமாந்து விட்டோமோ என்ற கலக்கத்தில் ambani குடும்பத்தினர் உள்ளனர். இந்த நிலையில் ராஜஸ்தானுக்கு எதிராக மும்பை அணி தோல்வியை தழுவிய போது பேசிய கேப்டன் hardikpandya ஒவ்வொரு வீரரிடமும் குறை இருப்பதாக குற்றம் சாட்டினார். இது அணி நிர்வாகத்தை கடுப்படைய செய்திருக்கிறது. மேலும் போட்டியில் தோற்றுவிட்டு கேவலமாக சிரித்து hardikpandya செய்வது ரசிகர்களை மேலும் கடுப்படைய வைத்திருக்கிறது. இந்த நிலையில் வரும் சனிக்கிழமை ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி டெல்லி அணியுடன் மும்பை விளையாடுகிறது. இனி வரும் போட்டிகளில் மும்பை இந்தியன்ஸ் அணி வெற்றி பெறவில்லை என்றால் கேப்டன் பதவியிலிருந்து விலகிச் செல்லும்படி ஹர்திக் பாண்டியாவுக்கு ambani குடும்பத்தினர் எச்சரிக்கை கொடுத்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதனால் இனி வரும் போட்டிகளில் வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் hardikpandya இருக்கிறார். ஹர்திக் பாண்டியாவின் கேப்டன்சி மட்டுமல்லாமல் அவருடைய பேட்டிங்கும் தற்போது அவருக்கு கை கொடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் அடுத்த மூன்று போட்டிகளில் மும்பை இந்தியன்ஸ் அணி எப்படி செயல்படுகிறது என்பதை பொறுத்துதான் ஹர்திக் பாண்டியாவின் கேப்டன்சி எதிர்காலம் உள்ளது குறிப்பிடத்தக்கது.